ஒரு சீனச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. மல்லி போட்டுக்கோங்க. வத்தல் போட்டுக்கோங்க. வத்தல் மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா வறுத்து வரட்டுங்க, கரிஞ்சு போகக்கூடாது. பூடு போட்டுக்கோங்க. அதை நல்லா கரிஞ்சு போகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. சின்ன உள்ளி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. ஒன்றும் கரிஞ்சு போயிடக்கூடாது, நல்லா வதக்கி விடணும். அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதே தவாயில் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா வறுத்து விடுங்க, கரைஞ்சி போயிடக்கூடாது. அதில் கொஞ்சம் பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கேங்க. நாரெல்லாம் உருகி எடுத்துக்கோங்க. அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கழுவி எடுத்து சுத்தம் பண்ணது இதை நல்லா வதக்கி விட்டேங்க. இதில் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. அதில் வத்தல் மிளகாய் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதில் வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையை போட்டுக்கோங்க. மல்லி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த புளியை போட்டுக்கோங்க. வாங்க அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்குள்ளே உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. வாங்க இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதில் பூடு உள்ளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கோங்க. வாங்க அதையும் போய் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டேங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துருச்சு. ஒரு சின்ன பவுல் வச்சுக்கோங்க. அதில் சட்னியை மாற்றி விடுங்க. பின்ன ஒரு சின்ன சின்ன சட்டி வச்சுக்கோங்க. தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வத்தல் மிளகாய் போட்டுக்கோங்க. கரிஞ்சி போகாமல் வறுத்து எடுங்க. வறுத்து எடுத்ததை சட்னியில் ஊற்றி விட்ருங்க. இதாங்க பிரண்டை சட்னி. நல்லா டேஸ்ட் இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.